ஹாய், இன்னைக்கு நான் வந்து ஒரு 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 ப்ரௌடான ஒரு சிஸ்டரா அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றேன். Because பாலாவோட ஸ்கிராச்ல இருந்து நான் அவனை பார்த்திருக்கேன். அவனோட ஸ்கிராச்ல இருந்து, அவனோட ஸ்டார்டிங் டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவனோட ஜேர்னியை வந்து நான் என் கண்ணு முன்னாடி பார்த்திருக்கேன். And to see him grow like this, என்னை விட வந்து யார் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்றது தெரியல. பட் மக்களே, நீங்க எல்லாருமே கண்டிப்பா படத்தை வந்து பாருங்க. அங்கேயும் வந்து அவன் மட்டும் இல்லாம அவன் கூட இருக்கிறவங்க அத்தனை பேரையும் சேர்த்து அவன் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கான் படத்துல. அதையும் பார்க்கும்போது எனக்கு வந்து as a character inside out அவன் வந்து எவ்வளோ ஒரு நல்லவன் அப்படின்றது வந்து படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரிய வரும். And congratulations to all the actors, Archana ma'am, Balaji sir, Bala. அப்புறம் அவன் வந்து he didn't forget Amudhavanan அண்ணா படத்துல இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருந்தது.
Amudhavanan.
And Bala, we love you, we are proud of you. And எல்லாருமே உங்க குடும்பத்தோட வந்து படத்தை பார்த்து அவங்களுக்கான ஃபுல் லவ் அண்ட் சப்போர்ட் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். And the music is also great. அந்த பாட்டோட அந்த சீனை பார்க்கும் போது எண்டில் அழ வேற வச்சுட்டான். ஸோ அது ஒரு மாதிரி ஹெவியா போகுது. பட் எஸ், நான் எதுவுமே ஸ்பாய்லர்ஸ் கொடுக்க போறது கிடையாது. But I want all of you to come and watch them. Bala, we love you.
Thank you. Bala எல்லாருமே என்ன எதிர்பார்த்துட்டாங்கன்னா, பாலா ஹெல்ப் பண்றாரு நிறைய பேருக்கு. அதுதான் நிறைய இடத்துல டாபிக்கா இருக்கு. பட் அதையெல்லாம் விட்டு தனியா நம்ம இந்த மூவியை அப்படின்னு பார்த்தோம்னா, என்னென்னலாம் ஒரு ஆர்டிஸ்ட் அவர் பண்ணணுமோ அது அத்தனையுமே இதுல பண்ணி முடிச்சிட்டாரு. அவரு டான்ஸ் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு. எமோஷ்னலா கேரி பண்ணி எல்லாத்தையுமே அழுக வைக்கிறாரு. And Balaji Sakthivel sir, Archana ma'am, அவங்களெல்லாம் போய் பத்தி பேசுற அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய ஆள் கிடையாது. பட் பாலாஜி சக்திவேல் சார் ஒவ்வொரு ஃப்ரேம்ல பார்க்கும்போதே ஏதோ ஒரு குழந்தை நமக்குள்ள யாரோ ஒருத்தர் இருக்காங்க, நம்ம கூடயே இருக்கிற ஒருத்தர் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் பாலாஜி கேமராமேன், அவரோட ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு. ஷெரீஃப் அண்ட் ப்ரொடியூசர் சார் ஜெய்கிரண், இவங்க ரெண்டு பேருக்குமே நான் என்ன சொல்றேன், என்ன சொல்லிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்னா, thank you so much.
Thank you.
ஏன்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஸ்ட் யாரு, அந்த ஆர்டிஸ்டுக்கு என்ன மார்க்கெட் இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் வருவாங்க. பட் அதெல்லாம் எதிர்பார்க்காம பாலாக்காக இந்த படத்தை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். பாலா படம், பாலா படம் நல்லா இருக்கு, இதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய thanks. பாலாக்காக இப்படி ஒரு கதை எழுதுன ஷெரீஃப், அதை தைரியமா ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் அவங்க வளர்த்தணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் பாலா, அன்எக்ஸ்பெக்டட் பாலா, இது நீங்க பண்ணியிருக்கிறது நான் நிஜமா எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு. வெரி நைஸ். எல்லாருமே இதை தேட்டரில் வந்து பாருங்க. கண்டிப்பா எமோஷனாக ரொம்ப கனெக்ட் ஆகுங்க எல்லாருமே. Thank you, thank you so much.
அவன் ஜெயிக்கிறத பார்க்கும்போது நம்மளே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். நீங்க வந்து பாருங்க.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பாலா பத்தி எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே அவர் எப்படி தெரியும் அப்படின்னா, அவர் பண்ண ஷோஸை தாண்டி அவர் வந்து எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காரு, எத்தனை ஆயிரம் பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அவர் யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாரோ அத்தனை பேரோட ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் இவருக்கு. ஒரு 1 இயர் முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணாரு, நான் அந்த மாதிரி ஒரு படத்துல ஹீரோவா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்ல அனௌன்ஸ் பண்ணாரு. ஒரு வருஷத்துல ஒரு படம் நடிச்சு அதை வந்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்து அதை வந்து நிறுத்த வைக்கிறதுல அத்தனை பேரோட பிளெஸிங்ஸ் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். இப்போ தமிழ் சினிமால வந்து நிறைய ஃபீல் குட் படம் வந்து நிறைய மிஸ் ஆகுது. நிறைய பெரிய பெரிய படங்கள் கூட நம்மள ரொம்ப வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட் பண்ற இந்த டைம்ல சீரியஸா நான் பாலாவோட படம் அப்படின்றதுக்காக மட்டும் தான் பார்க்க வந்தேன். ஆனா இவ்வளோ ஒரு அமேசிங்கான ஒரு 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 மேக்கிங்கா இருக்கும் அப்படின்றத நான் நிஜமாவே எதிர்பார்க்கல. அண்ட் பாலாவோட பெர்ஃபார்மன்ஸ் எஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னா முதல் படம், ஆனா அது தெரியவே இல்லை. மேபி அவர் நேச்சராகவே ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடா இருக்கிறனால இந்த படத்துல அது ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஆரம்பத்துல இருந்து ஒரு மாதிரி ஒரு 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 டிராவல் ஆயிட்டு இருந்தது. இன்டர்வலுக்கு அப்புறமா வேற மாதிரி ஒரு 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 டிரான்ஸ்ஃபர்மேஷன் படத்துல. அண்ட் கிளைமேக்ஸ் சொல்லக்கூடாது, ஸ்பாய்லர் போடக்கூடாது, பட் வேற லெவல்ல இருக்கும். தேட்டர் இருக்க எல்லாருமே அதை வந்து இந்த கிளைமேக்ஸ்க்கு அழுகாம போக வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வந்து கொடுத்துருக்காரு டைரக்டர் ஷெரீஃப். அவருக்கும் இது முதல் படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், if I'm not wrong. இப்போலாம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது. சீரியஸா வந்து நீங்க ஒரு ஒரு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம சும்மா ஒரு 2.5 ஹவர்ஸ் நீங்க போய் ஜாலியா உட்காரணும்னு நினைச்சு நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்துல நீங்க வந்து நிறைய விஷயம் என்ஜாய் பண்ணுவீங்க. எஸ்பெஷலி பாலாக்கு பயங்கர நிறைய பிளெஸிங்ஸ் இருக்கு இங்க எல்லார் மத்தியிலையுமே. ஸோ அதனால உங்களோட சப்போர்ட்டும் கண்டிப்பா தேவை. இந்த மாதிரி ஃபீல் குட் மூவிஸ், இந்த மாதிரி மூவிஸை தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து ரிலீஸ் ஆக போறது வந்து ஒரு பெரிய படத்தோட சேர்ந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதனால வந்து கண்டிப்பா அந்த படத்துக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலா இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையிலே படத்துல கதைன்னு ஒண்ணு இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கான டைம் வந்து கண்டிப்பா வேஸ்டே ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அங்க இருக்கு. எல்லாருமே ரொம்ப கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி இந்த படம் நம்ம எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னா பாலாக்காக தான் பார்ப்போம். பட் ஈக்குவலி எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து உங்களை எந்த இடத்துலயுமே டிசப்பாயின்மெண்ட் பண்ண வாய்ப்பே இல்லை இந்த படம். Wish you all the very best. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். காந்தி கண்ணாடியில நான் தான் சின்ன கண்ணம்மாவா பண்ணியிருக்கேன். அர்ச்சனா அம்மா, ஓ thank you தேங்க்யூங்க. அர்ச்சனா அம்மா நேஷனல் அவார்ட் வின்னர். அவங்கள ரெப்ளிகேட் பண்ணதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களா பார்த்துருப்பீங்க. உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. நன்றி.
ஹாய், வணக்கம். நான் தான் நமிதா. நீங்க எல்லாரும் இப்போ காந்தி கண்ணாடியில பார்த்துருப்பீங்க. எனக்கு இது ரொம்ப ஓவர்வெல்மிங்கான ஒரு மூமெண்ட். Because பாலாக்கு இது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிகினிங்கோ அதே லெவலில் எனக்கும் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கரியர்ல ஒரு ஃபேஸ், ஒரு மைல் ஸ்டோன் இந்த படம். ஸோ இமோஷனலா இந்த படத்துல நிறைய இருக்கு. படம் விட்டு வெளியே வரும்போது எனக்கும் அது ரொம்ப இமோஷனலா ஃபீல் ஆகுது. எல்லாருக்குமே அது டிரான்ஸ்லேட் ஆகும்னு நாங்க பிலீவ் பண்றோம். அண்ட் கண்டிப்பா படம் பாருங்க. செப்டம்பர் 5 படம் வருது. And we need all your best wishes. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய நண்பர் ஜெய்யோடைய தயாரிப்புல காந்தி கண்ணாடி, தம்பி பாலா நடிச்சிருக்கான். அவருடைய ஃபர்ஸ்ட் படம், ஒரு ரொம்ப அற்புதமான படம். ஒரு எமோஷனலான கதை எடுத்து ஒரு காமெடியாக எடுத்துட்டு போய் கடைசியில் பயங்கரமாக அழுக வச்சிட்டாங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு. பாலாஜி சார், அப்புறம் அர்ச்சனா அவங்க அர்ச்சனா மேடம் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. இது எனக்கு எப்படி ஒரு மைனா ஒரு ஃபர்ஸ்ட் படம் எனக்கு ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதை தாண்டி ஒரு வெற்றி அடையும்னு நான் பெரிய நம்புறேன். பாலாவை பொதுவாக பாலா எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா என் பொண்ணு தான் கூப்பிட்டு வந்தா பாலா இந்த படம் பார்க்கணும்னு. நான் கூட எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நம்ம தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு. இல்லை நான் வந்தே ஆகணும்னு. இந்த மாதிரி குட்டீஸ் நிறைய பாலாவோட ஃபேன்ஸ் இருக்காங்க. குட்டீஸ் மட்டும் இல்லை, மக்கள் நிறைய பாலா மேலே ஒரு அபிமானம், ஒரு ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. அந்த அன்பெல்லாம் அந்த திரையில கண்டிப்பாக திரையில வந்து பார்ப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த படம் வெற்றி அடையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you.
Gandhi Kannadi படத்தோட ப்ரீமியர் பார்த்துட்டு இப்படி தான் வரேன். ரொம்பவே ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சுங்க. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் பார்த்து நம்ம அழுகையை கண்ட்ரோல் பண்ற போல, ஐயோ பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்க்குறாங்க அழுதுடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு. And Balaji Sakthivel sir, Archana ma'am, especially தம்பி பாலா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு மஸ்ட் வாட்ச். யூஸ்வலாக வந்துட்டு ப்ரீமியரில் வந்துட்டு நம்ம சொல்கிற மாதிரி இல்லை, இது கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். அது ஒரு ஷெரீஃபுக்கு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரணம் அவருடைய ஒர்க் அதுவே நல்லா இருக்கும். அண்ட் இது அப்படியே ஒரு வேற ஜானரா உண்மையிலே வந்துட்டு மனசு அப்படியே கலங்க அடிச்சிருந்தா சொல்லணும். பாலா வாழ்த்துக்கள். இது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு பயணத்துக்கு வாழ்த்துக்கள். உண்மையிலே மஸ்ட் வாட்ச். இந்த எப்படி சொல்ற, இந்த ஃப்ரைடே, அதாவது செப்டம்பர் 5 நீங்க போயிட்டு இந்த வீக்ல அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வேர்ட்ஸே வரல, அந்த அளவுக்கு மனசை கலங்கடிச்சிச்சு. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. நீங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றது நன்றி. படம் பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரோட அப்ளாஸும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. படத்துல நிறைய அடி கொடுத்தேன். அடி வாங்கும்போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. பார்த்தேன் கீழே இருந்து கை தட்டுறதுலாம் பார்த்தேன். ரொம்ப நன்றி. இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும். இது நம்மளோட படம். இது ஒரு ஒருத்தரும் வந்து உழைக்கும் மக்கள் ஜெயிக்கிற படம் இது. நீங்க எல்லாரும் பார்க்கணும். இதுல வந்து லவ், அன்பு, வேற என்னப்பா,
லவ், அன்பு, பாசம், நேசம்.
பாசம், நேசம், அழகு, எல்லாமே இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்குமே இருக்கு அன்பு,
எல்லாமே இருக்கு. இதுல எமோஷன்ஸா ரொம்ப நல்லா இருக்கு.
காமெடி எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கு.
எல்லாமே இருக்கு. நீங்க பார்க்கணும். இந்த படத்துக்குள்ள நிறைய ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ செப்டம்பர் 5 படம் ரிலீஸு, நீங்க பார்க்கணும், எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தம்பி பேசும் அப்படி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தி கண்ணாடிக்கு நீங்க எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றது. நான் பார்த்த எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. காமெடி சீன்ஸா இருந்தாலும் சரி, அது எமோஷனல் சீன்ஸா இருந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு த்ரூ அவுட் படத்துல ஹீரோக்கு ஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. படம் தியேட்டர்ல வந்து எல்லாரும் பாருங்க. படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரையும் கொண்டு போய் சேர்த்துருங்க. ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you.
Hi, நான் மணிமொழியன் ராமதுரை, இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். ஸோ இந்த படம் நிறைய செட் ஒர்க் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடு, பேங்க் எல்லாமே. ஸோ படம் நல்லா வந்திருக்குன்னு எல்லாம் படம் பார்த்துட்டு தேட்டரில் போய் படம் பாருங்க. நன்றி.
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி அண்ட் மிகப்பெரிய வணக்கம். விவேக் மாவின் மியூசிக்ல வந்து
Love you, love you, love you. சூப்பரா ஒன்று பண்ணிட்டீங்க. Thank you.
Director ரொம்ப எமோஷனலா இருக்காரு ஆப்வியஸ்லி.
ஐயா ஐயா, உங்க நீங்க எல்லாமே இல்லையா இது?
Thank you Sherif, thank you.
Thank you so much.
வந்த எல்லாருக்கும் முதலாவது நன்றி. அண்ட் விவேக் மோகன் மியூசிக்ல இதுதான் வந்து ரொம்ப இமோஷனலான படம்னு நாங்கள் நினைக்கிறோம். இவ்வளோ நாள் நாங்கள் பண்ணதில். அண்ட் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆடியன்ஸோட பார்க்குறோம். அண்ட் ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் டீம் மட்டும்தான் வந்து பார்த்து இமோஷனலாக கனெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்லாம் நிறைய எங்களுக்கு தாட்ஸ் இருந்தது. பட் இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து ஆஃப்டர் the climax அவங்க வந்து பேசின விதம் அண்ட் அவங்க இமோட் பண்ண விதத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் வருது. பாலா ஃபர்ஸ்ட் ஹீரோவா வந்து நடிக்கிறாரு. நீங்க எல்லாரும் வந்து உங்களோட சப்போர்ட்டை தரணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
அண்ட் இந்த ஒரு ஈவினிங் அன்னைக்கு வந்து ஒரு 3 பேர் ரொம்ப ஸ்பெஷலான பேரை வந்து thank பண்ணோம். லெஜெண்டரி தேவா சார் இதுல இந்த படத்துல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. I think வந்து பாட்டு வந்து நம்ம நாளைக்கு தான் ரிலீஸ் பண்றோம். அண்ட் வந்து நீங்க தியேட்டர்ல பாப்பீங்க. அண்ட் அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிக் பிக் thanks. அவர் வந்து டைம் கொடுத்து அந்த பாட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு சோல் கொடுத்து பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks தேவா சாருக்கு. அண்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யுவன் சார் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த ரெண்டு பாட்டும் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகலை, இனிமேல் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த பாட்டும் கேளுங்க. அண்ட் வந்து ஷான் ரோல்டன். ஸோ 3 கம்போசர்ஸ் வந்து இந்த படத்துல பாடியிருக்காங்க. ஸோ அவங்களோட டைம் பிஸி ஷெட்யூல்ல வந்து எங்க படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பாடினதுக்கு இந்த ஒரு டைம்ல வந்து நாங்கள் எங்க சைட்ல ரொம்ப பெரிய thank you.
And நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து இதில் ஒர்க் பண்ணிருக்காங்க. லிரிக் ரைட்டர்ஸ் ஒர்க் பண்ணிப்பாங்க. கு கார்த்திக், உமாதேவி மேம் அண்ட் ஷெரீஃப் அவரும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் எஸ்பெஷலி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல ஒர்க் பண்ண எல்லா மியூசிஷியன்ஸ்க்கும் நாங்கள் இந்த மொமெண்ட்ல நன்றி சொல்றோம். அண்ட் ஜான் ஜஸ்வந்த் எங்களோட ஃப்ரெண்ட், அவரு இந்த படத்துக்கு எஸ்பெஷலாக வந்து, ஏன்னா படம் வந்து ஒரு 2 வாரம் முன்னாடியே வர்றதுனால டைம் ரொம்ப கம்மியாக இருந்தது. நைட் அண்ட் டே வந்து நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணி டீமாக இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புறோம். Thank you so much.
Thank you so much.
ஊடக நண்பர்களுக்கு நன்றி. அண்ட் ஆல்சோ ரொம்ப ஏதோ ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. இந்த படத்துல நான் பேசப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப வருஷமா வந்து ஒரு விவாதத்துக்குள்ளாகி மனசுக்குள்ள நொந்து, ஏன்னா இது நான் நேரடியா பார்த்த சம்பவம் இது. எனக்கு நான் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் ரொம்ப என் லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் இது. ஸோ அந்த டைம்ல வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரமாச்சு.
ஒரு நைட்ல யாரோ ஒருத்தர் எடுக்கிற முடிவு வந்து ஒரு சின்ன சின்ன அன்பு ஆரம்பிச்சு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு, யா அஃப்கோர்ஸ் ஒரு சில முடிவுகள் வந்து சாதகமும் இருக்கும் பாதகமும் இருக்கும். பட் வந்து அதை பத்தி பேசணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி தான் இந்த படம். ஸோ வந்து I am very happy. நான் என்ன பேசணும்னு நினைச்சேனோ அதை அழகா பேசி நான் டெலிவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். ஸோ இனிமேல் அது என்னோட படமோ பாலாவோட படமோ இல்லை, உங்களோட படம். இந்த படத்தை எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி உங்களோட விஷஸ் எல்லாத்தையும் சொல்லி அது கரெக்டான இடத்துல கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. Thank you so much. நீங்க யாரும் இல்லாம இங்க நாங்க யாருமே கிடையாது. என்னோட முதல் படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க. இந்த படத்துக்கும் அதை விட ஒரு பெரிய சப்போர்ட்டை உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். Thank you so much. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி அண்ணனுங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. ஆக்சுவலாக இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 வருஷமா நாங்கள் வந்து ரொம்ப எப்படி கரெக்டாக நம்ம படம் ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு 1.25 வருஷமா கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு எஃபோர்ட் போட்டு இந்த படம் பண்ணோம். பட் இந்த படம் ப்ரெஷ்ஷோ முதல்ல போடுறோம், எப்படி ஏற்றுப்பாங்க என்னங்கிற பயம் இருந்துச்சு. நல்லா ஆனஸ்டாக வேலை செஞ்சுருக்கிறோம். அது எப்படி அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு நான் பயத்தில் வந்து இருந்துகிட்டே இருந்தேன். ஆனால் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒவ்வொருத்தரும் கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you, thank you. இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீங்கள் தான் கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் அங்கே சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு வந்து எப்படி சொல்றது, நான் நிறையா ப்ரெஷ்ஷோலாம் வந்து வேற ஒரு படம்லாம் வந்து பார்த்துருக்கிறேன். அப்படி வேடிக்கை பார்த்த ஒரு பையனுக்கு நீங்கள் எல்லாருமே இவ்வளோ ஒரு அன்பு ஆதரவு கொடுத்து சூப்பர்ப்பா, நல்லா இருந்ததுப்பா, உங்ககிட்ட இருந்து இப்படி ஒன்று எதிர்பார்க்கலப்பான்னு சொல்றதுன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நான் அதுதான் சொல்றேன், ரொம்ப எமோஷனலா இருக்கேன் நான் இன்னைக்கு. என்னன்னு சொல்ல தெரியல, எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்கேன். ஏன்னா யாரோட ஃபேஸும் ஸ்க்ரீன்ல பார்த்து கை தட்டின எனக்கு என் ஃபேஸை பார்த்து நான் சொல்ற டைலாக்கு நான் பண்ற விஷயங்கள் எல்லாம் கை தட்டும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. ஒரே ஒரு நன்றி, நான் ஒரே ஒரு நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி சொல்றதானே ஒரே ஒரு நன்றி சொல்லணும். தமிழ் மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே இந்த பாலாவின் சார்பாக பாதம் தொட்ட நன்றிகள். உங்களுடைய அன்பு ஆதரவு தான் இங்கே நான் இன்னைக்கு ஒரு கதை நாயகனா நிக்கிறேன் அப்படின்னா உங்க அன்பு ஆதரவு தான். ஒவ்வொரு வாட்டியும் கமெண்ட்ல வந்து பாலா நீ நல்லா இருக்க, ஹீரோ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீங்க சொல்றீங்க. நான் இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நான் சொல்றத ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி சொல்ல நினைக்காதீங்க. நான் இங்க நிக்கிறேன்னா அது தமிழ் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்க நிக்கிறேன். ரொம்ப நன்றி. கடைசி வரைக்கும் உங்க எல்லாருக்கும் தமிழ் மக்களுக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கும்னு நினைக்கிறேன். Love you, love you, love you. இங்க வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் அண்ணன்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க இந்த படத்தை கரெக்டா கண்டிப்பா போய் நீங்க தான் இந்த படத்தை நீங்க சேர்க்கணும், சேர்ப்பீங்க. தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி. ஏதாவது தப்பா பேசியிருந்தாவோ யாராவது பேர் விட்டுருந்தாலோ சாரி, ரொம்ப எமோஷனலா இருக்கேன், sorry. Thank you, thank you, thank you. Love யூண்ணே. நீங்க வந்து இவ்வளோ பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, love you. Director Sherif அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. விவேக் ப்ரோ மியூசிக் அவங்கள பத்தி நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். பட் இந்த இடத்துல படம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் தீம் மியூசிக்லாம் வாசிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கே ஒட்டுமொத்த டெக்னீஷியன் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, thank you. September 5 Gandhi Kannadi உங்களால மக்களால ஒரு காரணமான ஒரு திரைப்படம். மக்கள்கிட்ட 5ஆம் தேதி நீங்க தான் பார்க்கணும். உங்க படம் தான் இது, மக்களால் தான் இந்த படம் நடந்துச்சு. மக்களுக்கே நாங்கள் 5ஆம் தேதி இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து வருது, நீங்க எல்லாரும் பார்க்கணும். செப்டம்பர் 5 பாருங்க. ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம், மறக்காம பாருங்க. Thank you so much, love you. ரொம்ப எமோஷனலாக இருக்கேன், சாரி. Thank you,
சரி பாலா, ஒரே நிமிஷம், தங்கச்சி இருக்காங்கள, பல கோடி சம்பளம் வாங்குறா, சொல்ற ரியல் ஹீரோ தான். ஆனா மக்கள் மனத்தில் வந்து ரியல் ரியல் ஹீரோ.
தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே.
இருக்கும்போது உங்க கூட நடிக்க 50 கதாநாயகர்கள் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு சொல்றீங்க. இந்த 50 கதாநாயகர்கள் ஒரு 5 பேரோட பேர் சொல்ல முடியுமா?
ஐயோ இல்லைண்ணே, வேணாண்ணே. அவங்க மேலே தப்பே கிடையாதுண்ணே. அவங்க தப்பாலாம் எதுவும் பண்ணலண்ணே. அவங்க மேலே தப்பே கிடையாதுண்ணே. அது ஒவ்வொருத்தரோட விருப்பம்ண்ணே. அது அப்படி இல்லை, தப்பு கிடையாது.
அவங்க மேல தப்பு கிடையாதுன்னு சொல்றீங்க.
ஆ
50 கதாநாயகர்கள் என் கூட நடிக்கல அப்படின்னு சொன்னதை பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, இது வந்து ப்ரமோஷனுக்காக அவர் பேசுறாருன்னு ஒரு பேச்சு.
ஐயோ அப்படிங்களா? அப்படிலாம் இல்லைங்க. நான் சொல்லலை, அந்த ஃபர்ஸ்ட் டேரக்டர் தான் சொன்னாங்க. ஏன்னா இதை வச்சு நாங்கள் ப்ரமோட் பண்ணணும்னு அப்படி இல்லைண்ணே. இது வந்து உண்மையாக நடந்தது, ஒரு நார்மலாக கேட்கும்போது சொன்னது தான். ஆனால் உண்மையில நடந்த விஷயம் தான். யாரும் ப்ரமோஷனுக்காக எதுவும் பண்ணலண்ணே. ப்ரமோஷனுக்காக இந்த வார்த்தையை சொல்லி நாங்கள் ப்ரமோஷன் தேடல. நடந்த விஷயத்தை ஷேர் பண்ணோம். அது ப்ரமோஷனும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுண்ணே, எதுவுமே கிடையாது. அப்படி உங்களுக்கு தோணியிருந்தா சாரிண்ணே, நடந்தது தானே சொன்னோம்.
சாஃப்டான ஹீரோ தான் நடிச்சிருக்கீங்க. அடுத்த படத்துல ஆக்ஷன் ஹீரோ நடிப்பீங்களா?
ஆனால்
அடுத்த படத்துல ஆக்ஷன் ஹீரோ நடிப்பீங்களா?
ஆக்ஷன் ஹீரோவா இப்போதான் ஹீரோவாவே ஏற்றிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுறேண்ணே. நீங்கள் எல்லாரும் அன்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. Thank you எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. Thank you, love யூண்ணே. இவ்வளோ நேரம் நீங்கள் படம் பார்த்து கால் வலிக்க கேமரா மேன்ல நிற்கிறீங்க, ரொம்ப நன்றி. தேங்க்யூண்ணே, லவ் யூண்ணே, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே, நன்றி, thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.